Welcome to Kids and Kids.
Hi குட்டீஸ், இன்றைக்கி நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே உயிர் எழுத்துக்கள் பற்றி மெய் எழுத்துக்கள் பற்றி வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் கண்டிப்பாக மறக்காமல் பார்த்துருங்க, சரிங்களா? ஒரு உயிர் எழுத்தும் ஒரு மெய் எழுத்தும் சேரும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய எழுத்து தான் உயிர்மெய் எழுத்து. ஒரு உயிர் எழுத்தும் ஒரு மெய் எழுத்தும் சேரும்போது கிடைக்கக்கூடிய எழுத்து உயிர்மெய் எழுத்து. இப்போ இக்கு கூட்டல் ஆனா கா, கா வந்து உயிர்மெய் எழுத்து. இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் ஆ க, இங்கு கூட்டல் அ க, இங்கு கூட்டல் அ க, இச்சு கூட்டல் அ ச, இச்சு கூட்டல் அ ச, இஞ்சு கூட்டல் அ ஞ, இஞ்சு கூட்டல் அ ஞ. இஞ்சு கூட்டல் ஆ வந்து ஜான்னு படிக்கக்கூடாது, ஞா. இட்டு கூட்டல் அ ட, இட்டு கூட்டல் அ ட, இன்னு கூட்டல் அ ந, இன்னு கூட்டல் அ ந, இத்து கூட்டல் அ த, இத்து கூட்டல் அ த, இத்து கூட்டல் அ த, இந்து கூட்டல் அ ந, இந்து கூட்டல் அ ந. இந்தான்னு படிக்கக்கூடாது, ந. இப்பு கூட்டல் அ ப, இப்பு கூட்டல் அ ப, இக்கு கூட்டல் அ க, இங்கு கூட்டல் அ க, இச்சு கூட்டல் அ ச, இட் இஞ்சு கூட்டல் அ ஞ, இட்டு கூட்டல் அ ட, இன்னு கூட்டல் அ ந, இத்து கூட்டல் அ த, இந்து கூட்டல் அ ந, இப்பு கூட்டல் அ ப. இந்த இஞ்சு கூட்டல் ஆவும் இந்து கூட்டல் ஆவும் மட்டும் மாறு எழுதும் எழுத்து. இஞ்சு கூட்டல் ஆ ஜான்னு படிக்கக்கூடாது, ஞான்னு படிக்கணும். இந்து கூட்டல் ஆனா இந்தான்னு படிக்கக்கூடாது, நான்னு படிக்கணும். இம்மு கூட்டல் அ ம, இம்மு கூட்டல் அ ம, ஈ கூட்டல் அ ய, ஈ கூட்டல் அ ய, இர் கூட்டல் அ ர, இர் கூட்டல் அ ர, இல் கூட்டல் அ ல, இல் கூட்டல் அ ல, இவ் கூட்டல் அ வ, இவ்வு கூட்டல் அ வ, இல் கூட்டல் அ ள, இல் கூட்டல் அ ள, இல் கூட்டல் அ ள, இல் கூட்டல் அ ள, இர் கூட்டல் அ ர, இர் கூட்டல் அ ர, இர் கூட்டல் அ ர, இன் கூட்டல் அ ந, இன் கூட்டல் அ ந, இம்மு கூட்டல் அ ம, ஈ கூட்டல் அ ய, இர் கூட்டல் அ ர, இல் கூட்டல் அ ல, இவ் கூட்டல் அ வ, இல் கூட்டல் அ ல, இல் கூட்டல் அ ல, இர் கூட்டல் அ ர, இன் கூட்டல் அ ந. இப்போ நம்ம குறில் எழுத்து ஆ கூட சேரும்போது குறில் எழுத்துக்கள் படித்தோம். அடுத்தது நெடில் ஆ கூட இந்த மெய் எழுத்துக்கள் சேரும்போது நெடில் எழுத்துக்கள் கிடைக்கும். அது எப்படின்னு பார்க்கலாங்களா? இக்கு கூட்டல் ஆ கா, கூட துணைக்கால் சேர்த்துக்கணும். இதில் ஆன்னு நெடிலாக சொல்லும்போது கூட துணைக்கால் சேர்த்துக்கணும். இங்கு கூட்டல் ஆ கா, இங்கு கூட்டல் ஆ கா, இச்சு கூட்டல் ஆ சா, இச்சு கூட்டல் ஆ சா, இஞ்சு கூட்டல் ஆ ஞா, இஞ்சு கூட்டல் ஆ ஞா, இட்டு கூட்டல் ஆ டா, இட்டு கூட்டல் ஆ டா, இன்னு கூட்டல் ஆ நா, இன்னு கூட்டல் ஆ நா, இத்து கூட்டல் ஆ தா, இத்து கூட்டல் ஆ தா, இந்து கூட்டல் ஆ நா, இந்து கூட்டல் ஆ நா, இப்பு கூட்டல் ஆ பா, இப்பு கூட்டல் ஆ பா, இக்கு கூட்டல் ஆ கா, இங்கு கூட்டல் ஆ கா, இச்சு கூட்டல் ஆ சா, இஞ்சு கூட்டல் ஆ ஞா, இட்டு கூட்டல் ஆ டா, இன்னு கூட்டல் ஆ நா, இத்து கூட்டல் ஆ தா, இந்து கூட்டல் ஆ நா, இப்பு கூட்டல் ஆ பா, இம்மு கூட்டல் ஆ மா, ஈ கூட்டல் ஆ யா, ஈ கூட்டல் ஆ யா, இரு கூட்டல் ஆ ரா, இரு கூட்டல் ஆ ரா, இல் கூட்டல் ஆ லா, இல் கூட்டல் ஆ லா, இவ்வு கூட்டல் ஆ வா, இவ்வு கூட்டல் ஆ வா, இல் கூட்டல் ஆ லா, இல் கூட்டல் ஆ லா.
இல் கூட்டல் ஆ லா, இல் கூட்டல் ஆ லா, இர் கூட்டல் ஆ ரா, இர் கூட்டல் ஆ ரா, இன்னு கூட்டல் ஆ நா, இன்னு கூட்டல் ஆ நா, இம்மு கூட்டல் ஆ மா, ஈ கூட்டல் ஆ யா, இரு கூட்டல் ஆ ரா, இல்லு கூட்டல் ஆ லா, இவ்வு கூட்டல் ஆ வா, இல் கூட்டல் ஆ லா, இல் கூட்டல் ஆ லா, இரு கூட்டல் ஆ ரா, இன்னு கூட்டல் ஆ நா. இன்றைக்கி ஆ வாய்ப்பாடும் ஆ வாய்ப்பாடும் படிச்சிட்டோம் குட்டீஸ். நாளைக்கு இ ஈ படிக்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த ரெண்டையும் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு அந்த மெய் மெய்யெழுத்துக்கள் கூட உயிர் எழுத்துக்களை அப்படியே சும்மா சேர்த்து படித்து பாருங்கள். மா, ம் ஆ மா, இம் ஆ மா, மா மா அப்படி சேர்த்து சொன்னீங்கன்னா போதும், சரிங்களா? மெய்யெழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் வீடியோ இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காமல் பார்த்துருங்க, சரிங்களா? ஓகே குட்டீஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. ஓகே, பாய் பாய் குட்டீஸ், thank you for வாட்சிங்.